ராயபுரத்தில் யுனானி நவீன புதிய சிகிச்சைக்கான மையத்தை திறந்து வைத்த மத்திய அமைச்சர். சென்னை ராயபுரத்தில் உள்ள மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று புதிய மருந்து கட்டிட பிரிவு மற்றும் யுனானி சிறப்பு சிகிச்சை முறை பிரிவு கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய யுனானி ஆராய்ச்சிக் கழகத்தின் பொது இயக்குநர் டாக்டர் நு ஜாகிர் அகமது கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார். புதிய கட்டிடங்களை முக்கிய விருந்தினர் மாண்புமிகு மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் இணை அமைச்சர் திரு டாக்டர் முன்ஜிப்ரா மகேந்திராபாய் காலுபாய் அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐ டி மூர்த்தி மற்றும் மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் திரு வைத்திய ராஜேஷ் கோடேச்சா, தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி, இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி ஆணையர் திருமதி மைதிலி கே ராஜேந்திரன் மற்றும் வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் கே கபிருதீன் அகமது ஆகியோர் கலந்து கொண்டனர்.